நமஸ்தே. எப்படி இருக்கி இருக்கா? ஏண்டா அரகர ஒழுங்கா போடுறா கமெண்ட. என்னது டேடி?
கேப்ப கரண்ட் வறுக்கிறாங்க அப்படி கேக்குது.
ஓ எஸ்கே காமெடி பண்ணாதப்பா, போப்பா நீ அந்தாண்ட. ஆக்சுவலி கோவக்காய் வந்து கொஞ்சம் இன்னும் ஃப்ரைடு ஆகலை. நான் என்ன சொன்னேன்னா எனக்கு வேண்டான்னேன். அவங்க இல்லை நான் திருப்பி ஃப்ரை பண்ணி தரேன் நீ சாப்பிடு அப்படின்றாங்க. மதன் தம்பி விடுங்கப்பா, ஏன் சாரி கேட்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்திபன் வணக்கம், ஹாய், சாப்பிட்டாச்சப்பா? இன்னமும் அமைதி இருக்கா? வாங்க ஏழையும் சரி பிரதர். எஸ்கே கிண்டலுக்கு ஒன்றும் குறைச்ச வெங்காயம் இல்லை. நான் கொஞ்சம் தான் வச்சு சாப்பிட்டேன். டாடிமா ஏழையும் சரி பிரதர் உனக்கு ஹாய் சொல்கிறேன். டாடி டாடி என்னாச்சு அவனை கேட்குறா பாரு டாடி. பட்டுக்கிட்ட ஒன்றும் இல்லை சொல்லு டாடி.
ஒன்றும் இல்லை மாட்டாங்க.
ஆ அது ரெடி சொல்லணும். அவங்க தும்பிட்டா இரும்பிட்டா ஓடி போய் கேட்குறா பட்டு, என்ன டாடி ஆச்சு உனக்கு, என்ன ஆச்சு, ஏன் தும்புற ஏன் இரும்புற அப்படின்னு போய் கேட்பான். எல்லா டைமும் தூக்கத்தை கூட வந்து கேட்குறான். பட்டுவை காட்டணுமா? பட்டு வந்து இப்போ காட்ட முடியாத இடத்துல உட்காந்துருக்கான். நான் அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன்.
என்ன ஜேகே வந்தா ஆளை காணோம்.
வரவே இல்லையே.
ஜேகே டெலிட் ஆச்சு எங்க மெசேஜ்.
ஜேகேவா?
ஜெகதீஷன்.
இல்லையே, ஜேகே உள்ள வரலையே. அப்படியா?
அப்படியா சொல்ற?
வரல, நான் பார்க்கல.
இதோ.
பாடுறா. அப்படியா? நான் கவனிக்கவே இல்லையே.
ம்.
டாடிமா ஹைல ఉందిమా, నడి వస్తా ఉందిమా.
ம்.
ஜேகே எப்படி இருக்க? சாப்பிட்டியா? நல்லா இருக்கு. என்ன ஆளை காணோம், ரெண்டு மூணு நாளா வரவே இல்லை. நீ நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருக்கியா இல்லையா? ஆன் பண்ணி வையே. சுஜாய் வித்தியாசமா இருக்கு பேரு. வாங்க தளபதி தம்பி, நீங்க தான்ப்பா கரெக்டு. இனிமே தான் சாப்பிடணும். ஹாய் சொல்லிட்டேன் சுஜாய். டேடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டார், டேடி ஆஃப் பண்ணிட்டார். ஜேகே சாப்பிட்டியா? பார்த்திபன் ஹாய். நோட்டிஃபிகேஷன் வர மாட்டுது. அதை தான் நானும் சொல்றேன். ஆன் பண்ணி வச்சு தானே வரும். பெல் ஐக்கன்லாம் தட்டி வச்சு தானே வரும். என்ன டாடி?
ஏழை.
சிரிப்புல என்ன ஸ்பெஷல்னு கேட்டுருக்கு.
பிரதர் என்ன சாப்பிட்டீங்க? ஏழையின் சிறு பிரதர். ஹாய் சிஸ்டர் வாங்க. டுவெண்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் வருடம் வாங்க. நானும் லைவ் போடுறேன் அக்கா. ஏன் லைவுக்கு வந்தால் சேட் பண்ணுங்க. ஓ லைவ் இருக்கா? ஐடி இருக்கா? சரிப்பா கண்டிப்பாக வரேன் தம்பி. அங்கே வரைக்கும் கருகுதா? டேடிம்மா நீ தான் பதில் சொல்லணும்.
என்னவா?
எஸ்கேக்கு கருகுதா அங்கே வரைக்கும்? ஆன்ல தான் இருக்கேன். சாப்பிட்டேன்ப்பா நான். ஏ டேடிம்மா ஜில்லுன்னு வருதுற காத்து. వర్షం పడపోతుందిరా బయట. అవునా?
தெரியலையே, பார்க்கணும்.
నువ్వు தானே பேசஸ்தி బయటికి.
இல்ல, வரல.
சாம்பார் சாதம் சகோ. நீங்கள் எல்லா பக்கம் சாம்பார் தான். நானும் சாம்பார் சாப்பிட்டேன். ஏ எஸ்கேடி நீ தானே நேற்று ஃபேக் ஐடி கமெண்ட் போட்ட. ஏய் கண்டுபிடிச்சிட்டேன். Good night, sweet dream, take care, bye bye. மலை போயிட்டு வாங்க. ரியா மலை கரெக்டு தானே? ரியா மலை எதுன்னு வித்தியாசமான ஒரு பெயர். என்னவோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வச்சுருக்கீங்க. எஸ்கே நீ ஒரு ஃப்ரைடேன்னா சாம்பார் தான். ஏய் கீர்காரா, ஏண்டா உங்க அம்மா ஃபேக் ஐடிக்கு பெத்தவனே, பேர் வைக்க துப்பு இல்லாத அரைகுறைக்கு பிறந்தவனே, போடா. உங்க அப்பன் தாண்டா அது. போடா, உங்க அப்பனை போய் கேள்றா. ஃபேக் ஐடி டேஷ் போடா, போய் வேலையை பாடுறா போடா. பக்கத்து வீட்டுக்காரன் உங்க அம்மாவுக்கு வெங்காயம் உரிச்சு கொடுத்துட்ருக்கான், நான் போய் வாங்கி வை. போ போ, வீட்டில் போய் வேலையை பாரு போ. பேச வைக்காதீங்களா டேய், பேசிட்டு அப்புறம். ஏ பாப்பா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அம்மாட்ட வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. நம்ம எஸ்கே எல்லாம் பார்க்கலாம், ஜேகே பார்க்கலாம், வா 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 பாப்பா. இங்கே பாரு, இங்கே பாரு பாப்பா. எங்கள் வீடு ரணகலமாக செவுரெல்லாம் ஓட்டு போட்டுருக்காங்க, ஆணி அடிச்சு. இங்கே பாரு பாப்பா, பாப்பா. ஐயோ ஓட்டா, அவ ஓடிட்டா, அவ.
ஏய் வாங்க.